நாம் எல்லோரும் பாவிகள் என்று அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. எல்லா பாவமும் நம்மை விட்டு போய்விடும். கர்த்தர் நம்மை மனம் திரும்ப பண்ணுவார். கொஞ்சம் கொஞ்சமாக நம் ஆத்மா ஒரே நாளில் மனம் திரும்பாது. கொஞ்சம் கொஞ்சமாக பாவ சுபாவங்கள் நம்மை விட்டு போய் நாம் முடிவில் மகா பரிசுத்தமாய் கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தமாய் மாறிவிடுவோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 14ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் மாமிச உணவுகள் எதை எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதை குறித்து சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் நீங்கள் எனக்கு பரிசுத்தமான ஜனங்கள், கர்த்தருக்கு பரிசுத்தமானவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை நாம் முதலில் எல்லோரும் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். நாம் எல்லோரும் பாவிகள் என்று அறிக்கை செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. நாம் பாவிகளாய் பிறந்திருக்கலாம். பிறக்கும் போது எல்லோரும் பாவிகளாக இருக்கிறோம். நம்முடைய மாம்ச குணங்கள் இருக்கிறது. இன்றும் கூட நம்மிடத்தில் குறைபாடுகள் உண்டு. கர்த்தர் நினை எதிர்பார்க்கிற பரிசுத்தம் நம்மிடத்தில் இருக்காது. நம்மிடத்தில் சில குறைகள் நிறைகள் எல்லாம் இருக்கதான் செய்யும். ஆனாலும் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறோம். நம்முடைய ஆவி கழுவப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் பரிசுத்தவான்களாக பரலோகத்தின் பார்வையில் எண்ணப்படுகிறோம். நாம் பரிசுத்தவான்கள் தான். நம்முடைய ஆத்மாவிலும் சுபாவங்கள் இன்னும் இருக்கலாம். ஆனாலும் நம்முடைய இறுதி நாளில் அது முடிவடைந்து விடும். ஆனால் இப்பொழுதோ நம்முடைய ஆவி ஒரே நிமிஷத்தில் கர்த்தருடைய நாமத்தை நாம் என்று ஏற்றுக்கொண்டோமோ, ரட்சிக்கப்பட்டோமோ, ரட்சிக்கப்பட்ட அதே நாளில் நம் ஆவி உடனே பரிசுத்தமாகிவிட்டது. அதனால் பரலோகம் நம்மை பரிசுத்தவான்களாகவே பார்க்கிறது. அதை புரிந்து கொண்டு பரலோகத்தின் பார்வைதான் நம்முடைய பார்வையும் இருக்க வேண்டும். கர்த்தருடைய பார்வை எப்படி இருக்கிறதோ அப்படிதான் நாமும் நினைக்க வேண்டும். அதுதான் ஒத்து போகுதல், ஒரு மனம் என்பது பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலா இருக்கிறது. கர்த்தருக்கு பிடித்தவைகள் நமக்கும் பிடிக்க வேண்டும். கர்த்தருக்கு பிடிக்காத காரியங்கள் நமக்கும் பிடிக்க கூடாது. அதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகு. அப்படி இருக்க நம்மை கர்த்தர் பரிசுத்தவான் என்று சொல்லி இருக்க நாம் நம்மை பாவி என்று அறிக்கை செய்யக்கூடாது. ஒரு மனிதன் பாவி என்று தன் மனதில் தீர்மானித்து விட்டால் அவன் பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்ய மாட்டான். ஏற்கனவே கொலை செய்து விட்டேன், நான் கொலைகாரன் தான், அதனால் நான் எப்பொழுதும் கொலைகாரன் தான், எப்பொழுது எனக்கு தண்டனை கிடைத்தாலும் கொலைகாரனுக்குரிய தண்டனை தான் கிடைக்கும், அதனால் மீண்டும் கொலை செய்கிறேன் என்பான்.
அதாவது இதிலிருந்து தெரிந்து கொள்வது, நம்மை நாம் பாவி என்று அறிக்கை செய்யக்கூடாது, நினைக்கவும் கூடாது. நம் ஆவி பரிசுத்தமாகிவிட்டது. அதனால் நாம் பரிசுத்தவான்கள் என்று நினைக்கும் போதே, ஐயோ நாம் பரிசுத்தவான்கள், நான் போய் இந்த காரியத்தை செய்வேனா, நான் பொய் பேசுவேனா, நான் புறம் கூறுவேனா, நான் செய்யக்கூடாதாயிற்றே, நான் பரிசுத்தவானாயிற்றே, பரிசுத்தமாய் வாழ வேண்டுமே என்கிற எண்ணம் தோன்றும். அதனால் நம்மை நாம் முதலில் பரிசுத்தவான்கள் என்று நம்புவோம். அது உண்மை, அது சத்தியம். கர்த்தருடைய நாமத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட, கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லோரும் பரிசுத்தவான்களே. அவர்களுடைய ஆவி பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டாயிற்று. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து வாசம் செய்ய தொடங்கி விட்டாயிற்று. அப்பொழுது நம்மை பாவி என்று சொல்வது அது மிகப்பெரிய தவறு. அதனால் நாம் எல்லோரும் பரிசுத்தவான்கள் என்று அறிக்கை செய்வோம். நம் ஆத்மாவில் பாவ சுபாவங்கள் இருக்கலாம், அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை, இருக்கும். இப்பொழுது நாம் பரிசுத்தவான்கள். அப்படி இருக்க கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தமானதை புசிக்க வேண்டும், சாப்பிடும் பொருள்கள் பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சில மிருகங்களை சாப்பிடலாம், சில மிருகங்களை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இது ஆவிக்குரிய ரீதியில் பார்க்கும்போது பலவித அர்த்தங்களை கொடுக்கிறது. அதாவது சில மிருகங்கள் பொல்லாத ஆவிகளால் பிடிக்கப்பட்டு இருக்கிறது. மிருகங்களுக்குள்ளும் ஆவிகள் வாசம் செய்கின்றன. இதற்கு உதாரணம் ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் மனிதனுக்குள் பொல்லாத ஆவி வருவதற்கு முன்பே பாம்புக்குள் பிசாசு நுழைந்தான் என்பது மிக தெளிவாக தெரிந்த சரித்திரமாய் இருக்கிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்தில் பொல்லாத சாத்தான் முதலில் இந்த உலகத்தில் நுழைந்தது மனிதனுக்குள் அல்ல, பாம்பிற்குள், ஒரு மிருகத்திற்குள், ஊறுகின்ற ஒரு பிராணிக்குள். அப்படி என்றால் உலகத்தில் இருக்கிற மிருகங்களுக்குள் பலவிதமான ஆவிகள் இருக்கிறது. சில மிருகங்கள் பொல்லாத ஆவிகளால் பிடிக்கப்பட்டு, அதாவது உள்ளே நுழைக்கப்பட்டு அவைகள் பாவம் செய்கின்றன. சில நேரம் சொல்லுவார்கள், இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்திற்கு முன்பாக எகிப்தை விட்டு புறப்படும் போது பேன்கள் வந்தது, மிருக ஜீவன்களை அழித்தது. வெட்டுக்கிளிகள், பச்சை கிளிகள், இவைகளெல்லாம் அழிக்கும் பிராணிகள், அழிக்கக்கூடிய பறவை இனத்தை சேர்ந்தது. கர்த்தர் பயன்படுத்துகிற, அழிவுக்காக பயன்படுத்துகிறவர் காரியங்களா இருக்கிறது இவைகள் எல்லாம். இப்படி மிருக ஜீவன்களிலும் தீமையான காரியங்கள் உண்டு. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் பரிசுத்தமானதை நீங்கள் புசிக்க வேண்டும். எந்த மிருகத்தின் ரத்தத்தையோ எந்த பறவையின் ரத்தத்தையோ புசிக்கவே கூடாது. எல்லாவற்றிலும் எந்த ரத்தமாயிருந்தாலும் புசிக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி செய்தால் அது பாவமாயிருக்கும். மிருகங்கள் பறவைகளில் எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதை குறித்து இப்பொழுது வாசிக்க கேட்போம். நீங்கள் புசிக்க தகும் மிருகங்கள் ஆவன: மாடும் செம்மறியாடும் வெள்ளாடும் மானும் வெளிமானும் கலைமானும் வரையாடும் புள்ளிமானும் சருகு மானும் புல்வாயுமே. மிருகங்களில் விரிகுளம்புள்ளதாயிருந்து குளம்புகள் இரண்டாக பிரிந்திருக்கிறதும் அசை போடுகிறதுமான சகல மிருகங்களையும் நீங்கள் புசிக்கலாம்.
அசை போடுகிறவைகளிலும் விரிகுளம்புள்ளவைகளிலும் நீங்கள் புசிக்கத்தகாதவைகள் எவை என்றால், ஒட்டகமும் முசலும் குழி முசலுமே. அவைகள் அசை போட்டும் அவைகளுக்கு விரிகுளம்பில்லை. அவைகள் உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. பன்றியும் புசிக்கத்தகாது. அது விரிகுளம்புள்ளதாய் இருந்தும் அசை போடாதிருக்கும். அது உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. இவைகளின் மாம்சத்தை புசியாமலும் இவைகளின் உடலை தொடாமலும் இருப்பீர்களாக. ஜலத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் சிறகும் செதிலும் உள்ளவைகளை எல்லாம் நீங்கள் புசிக்கலாம். சிறகும் செதிலும் இல்லாத யாதொன்றையும் புசிக்கலாகாது. அது உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. சுத்தமான சகல பட்சிகளையும் நீங்கள் புசிக்கலாம். நீங்கள் புசிக்கத்தகாதவைகள் எவை என்றால், கழுகும் கருடனும் கடலுராஞ்சியும் பயிரியும் வல்லூரும் சகலவித பருந்தும் சகலவித காகங்களும் தீக்குருவியும் கூகையும் செம்புகமும் சகலவிதமான டேகையும் ஆந்தையும் கோட்டானும் நாரையும் கூழக்கடாவும் குருகும் நீர்க்காகமும் கொக்கும் சகலவித ராஜாளியும் புழுக்கொத்தியும் வவ்வாலுமே. பறக்கிறவைகளில் ஊர்வன யாவும் உங்களுக்கு அசுத்தமாய் இருப்பதாக. அவைகள் புசிக்கத்தகாதவைகள். சுத்தமான பறவைகள் யாவையும் நீங்கள் புசிக்கலாம். தானாய் இறந்து போனதொன்றையும் புசிக்க வேண்டாம். உங்கள் வாசல்களில் இருக்கிற பரதேசிக்கு அதை புசிக்க கொடுக்கலாம், அல்லது அந்நியனுக்கு அதை விற்று போடலாம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனங்கள். வெள்ளாட்டு குட்டியை அதன் தாயின் பாலிலே சமைக்க வேண்டாம். இப்படியாக சாப்பிடக்கூடாத மிருகங்கள் எது எது என்றும் எதை எதை சாப்பிடலாம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஊர்வன எவைகளையும் சாப்பிடக்கூடாது. ஊர்ந்து செல்லுகிற எதையும் சாப்பிடக்கூடாது. பறக்கிறவைகளில் பறவைகளை சாப்பிடலாம், சில பறவைகளை சாப்பிடக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். மிருகங்களில் பார்க்கும்போது இரண்டு கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மிருகம் அசை போடுகிறதாகவும் இருக்க வேண்டும், காலில் விரி குழம்பு உள்ளதாக இருக்க வேண்டும். விரி குழம்பு என்றால் காலில் ஒரு ஆட்டை எடுத்து பார்த்தால், அந்த ஆட்டின் காலை பார்த்தால் அதனுடைய அடிப்பகுதி பெரிய நகம் போன்ற ஒரு இடம் இருக்கும். நகம் போன்ற ஒரு கால் பகுதி இருக்கும். அது பெரிய நகமாக இருக்கும். அது இரண்டாக பிரிந்திருக்கும். அதுதான் குழம்பு என்று சொல்வது. அப்படி அந்த காலின் பாதத்தின் அடியில் இருக்கிற அந்த நகம் பிரிந்திருந்தால் அது விரிகுழம்புள்ளது. அப்படிப்பட்ட மிருகம் அசை போடுகிறதா இருக்க வேண்டும். அது சாப்பிட்ட பின்பு அசை போட வேண்டும். அப்படி என்றால் ஆடு மாடு இவைகளெல்லாம் அசை போடும், அதையெல்லாம் சாப்பிடலாம்.
இப்படி அசை போடாமல் இருந்தாலும் அந்த மிருகத்தை சாப்பிடக்கூடாது. வெறி குழம்பு இல்லாமல் இருந்தாலும் அந்த மிருகத்தை சாப்பிடக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்படி நாம் இந்த கட்டளைகளை கேட்டு நடக்கும் போது நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக பாதுகாக்கப்படும். கர்த்தருக்கு பரிசுத்தமாகவும் நாம் இருப்போம். கர்த்தருக்கு பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்ற நினைவுகள் நமக்கு இருக்க வேண்டும். நாம் பரிசுத்தமானவர்கள் என்ற உணர்வு வரும்போது நாம் அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ள மீண்டும் பரிசுத்தமாய் இருப்போம். நாம் பரிசுத்தவான்கள் என்று விசுவாசிக்கும் போது அந்த பரிசுத்தத்தில் வளரவும் அந்த பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் வரும். அப்பொழுது நாம் மேலும் மேலும் பரிசுத்தம் அடைய முடியும். நாம் பாவி பாவி என்று பாவத்தையே அறிக்கை செய்து கொண்டு பாவியாகவே நம்மை நினைத்து கொண்டிருந்தால், நான் பாவிதான், பரிசுத்தமாக என்னால் முடியாது என்ற நிலை வரும்போது நம் வாழ்நாள் முடிந்து விட்டால் எப்படி நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும்? பரலோகம் பரிசுத்தமானது என்பது எல்லோருக்கும் தெரியும். கர்த்தர் பரிசுத்தர் என்றும் தெரியும். தேவாலயத்தில் பல இடங்களில் நாம் எழுதி வைக்கிறோம், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். இதுதானே கர்த்தர் சொல்லி இருக்கிறது. நாம் பரிசுத்தமானவர்களாய் மாற வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. இல்லை என்றால் வேத புத்தகம் எதற்கு? நாம் பரிசுத்தமாக மாற முடியாது என்றால் வேத புத்தகத்திற்கு வேலையே இல்லை. நாம் அப்படியே இருக்கிற விதமாக இருப்பதற்கு வேத வசனங்கள் எதற்கு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து அவர் ரத்தம் சிந்தி நமக்கு மரிக்க வேண்டிய அவசியம் என்ன? நாம் பாவிகளாகவே பிறந்து பாவிகளாகவே பாவம் செய்து கொண்டே மரண நாள் மட்டும் இருக்க வேண்டும் என்றால், அதற்காக தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்றால், கர்த்தருடைய முதல் வருகை எதற்கு? சிலுவை மரணம் எதற்கு? இத்தனை கால 2000 வருட ஊழியர்களின் பாடுகள் எதற்கு? கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் மனிதனோடு போராடுகிற போராட்டம் எத்தனை? நாம் எவ்வளவு கடின இருதயத்தோடு நடந்து கொள்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பாதுகாத்து நம்மளை வழி நடத்தி வருகிறார். கடந்த காலங்களை நம்மை குறித்து நாம் யோசித்து பார்க்கும்போது நாம் எவ்வளவு இருதயத்தை கடினப்படுத்தி இருந்திருக்கிறோம் என்று நாமே வெட்கப்படுவதில்லையா? பரிசுத்த ஆவியானவர் வேதத்தை வாசி என்று சொல்லும் போது நாம் சோம்பேறித்தனமாக பொழுதுபோக்கிக் கொண்டு விளையாடி கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டு நேரத்தை வீணாக்கி இருக்கிறோமே, அதை இன்று நினைக்கும் போது நம் மனதில் எவ்வளவு வேதனைப்படுகிறோம். அதே போலதான் கர்த்தர் நல்லவர், அவர் பரிசுத்தர். நாம் பரிசுத்தர் என்று நம்புவோம். நாம் பரிசுத்தராய் வாழ நினைக்க வேண்டும். முதலில் நினைத்தால் தான் முடியும். எந்த காரியமும் நம் நினைவுக்குள் வந்த பின்புதான் அது செயல் வடிவம் பெறும். அதனால் நாம் பரிசுத்தர் என்பதை விசுவாசிப்போம். அது பொய் அல்ல, நாம நினைத்துக் கொள்வதல்ல, உண்மை அதுதான். நம் ஆவி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் படும்போது நாம் ரட்சிக்கப்பட்ட அதே நாளில் பரிசுத்தம் அடைந்து விடுகிறது. கர்த்தர் நம்மை பார்க்கும்போது ஆவியின் தோற்றத்தில் நம்மை பார்க்கிறார். அப்பொழுது நம்மை பரிசுத்தவான் என்று சொல்லுகிறார். இதற்கு உதாரணமாக உபாகமம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீங்கள் எனக்கு பரிசுத்தமான ஜனங்கள் என்று அவரே சொல்லியிருக்கிறார். கர்த்தர் சொன்னார் அல்லவா இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, அப்பொழுது அவர்கள் பாவம் செய்யாமல் இருந்தார்களா?
அவர்கள் மீறுதல் செய்யவில்லையா? மீறினார்கள். அந்த பாவ சுபாவங்கள் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் எனக்கு பரிசுத்தமான ஜனங்கள் என்று. ஆனால் அந்த இஸ்ரவேலர்களின் செயல்களை கொஞ்சம் குறித்து ஆராய்ந்து பார்க்கும்போது அந்த காலத்திலிருந்து இன்று வரை கர்த்தருக்காக பக்தி வைராக்கியத்தோடு பாடுபடுகிற தன் ஜீவனை கொடுத்த இஸ்ரவேலர்களின் எண்ணிக்கை எத்தனை கோடி இருக்கும்? யோசித்து பார்ப்போம். கர்த்தருக்காக ரத்தம் சிந்தி கர்த்தருடைய வேத வசனங்களை பாதுகாத்து இன்று புறஜாதியார் என்று சொல்லப்படுகிற உலகத்தின் மக்கள் எல்லோருக்கும் வேத புத்தகத்தை பாதுகாத்து வைத்து கொடுத்தது அவர்கள் அல்லவா? இன்றும் கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டு உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்கள் அல்லவா? இஸ்ரவேலரின் ஒரு கோத்திரம்தான், யூத கோத்திரம் மட்டும்தான், அதுவும் கொஞ்ச பேர் மட்டும்தான் இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறார்கள். இஸ்ரவேலர்களின் மீதி 11 கோத்திரங்களும் உலகெங்கும் பரவி இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதில் நாமும் கூட இருக்கலாம், யார் அறிவார்? உலகெங்கும் இஸ்ரவேலர்கள் நிரம்பி இருக்கிறார்கள். கர்த்தருடைய ஜனங்கள் பரிசுத்தவான்கள். புரிந்து கொள்வோம், நம் வாழ்க்கையை நாம் உணர்ந்து கொள்வோம். நாம் பரிசுத்தவான்கள் என்பது உண்மை. கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள். கர்த்தரை மனதார தெய்வமாய் ஏற்றுக்கொண்ட எல்லோரும் பரிசுத்தவான்களே, ஆவியில் பரிசுத்தவான்களே. அதனால் நாம் பாவம் செய்யக்கூடாது. நாம் பரிசுத்தர் என்பதினால் நாம் பாவம் செய்யக்கூடாது. அது நமக்கு அழகல்ல. நாம் நல்ல பிள்ளைகளாயிருக்கும் போது தீமை செய்யக்கூடாது, அது கெட்ட விஷயம் அல்லவா? அது போல நாமும் சிறு குழந்தையை போல கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆமாம் அப்பா, நாங்கள் பரிசுத்தமாய் எங்களை நீர் மாற்றிவிட்டீர், அதனால் நான் பரிசுத்தமாய் தான் நடப்பேன். தீமையான காரியங்கள் என்னிடத்தில் இனி காணப்படாது, நான் செய்ய மாட்டேன், பொய் பேச மாட்டேன், புறங்கூற மாட்டேன். என் நாவை முதலில் நான் அடக்குவேன், என் பார்வையை நான் அடக்குவேன், என் கண்களை உம்மிடத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். யோபு 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல நம் கண்களுக்கும் கர்த்தருக்கும் உடன்படிக்கை செய்ய வேண்டும். கர்த்தாவே, என் பார்வை உன் மேல்தான் இருக்கும், என் கண்கள் பரிசுத்தரை உம்மை மட்டுமே காணும், உம்மை நேசிக்கும், என் ஆவி உம்மோடே களி கூறும் என்று கர்த்தரோடு உடன்படிக்கை செய்ய வேண்டும். பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நாம் பரிசுத்தர் என்பதை விசுவாசிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.